இந்த படம் அப்படின்றது விஜய் ஆண்டனி அவர்கள் அந்த பிச்சைக்காரன் படத்தில் நடிக்காம தனுஷ் அவர்கள் நடிச்ச அப்படிங்க இருக்கும். லிட்டில் அதுதான் தனுஷ் அவர்கள் நடித்த ஒரு பிச்சைக்காரன் படம் தான் இந்த குபேரா படம். இந்த படத்தில் தனுஷ் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் மக்களே, தேட்டரில் போய் அதை பாருங்கள். இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு ஒரே ஒரு காரணம் தனுஷ் அவர்கள் பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம். த தேவா இந்த கேரக்டர் நேம், ப்ரொட்டகனிஸ்டோட நேம் இன்னும் எத்தனை படங்களில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும்னு தெரியல. நமக்கு மனசில் நிற்கிற தேவா பார்த்தீங்கன்னா அயன் படத்தில் சூர்யா அவர்கள் கேரக்டர் வச்சிருப்பான தேவான்ற பேர். அந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் மனசில் நிற்கிறது. காரணம் படம் ஹிட் அடிச்சது, பிளாக் பஸ்டர் ஓடிச்சு. ஸோ என்னதான் ஒரு நீங்கள் கேரக்டர்ஸ் எதுக்குனாலும் ப்ரொட்டகனிஸ்ட் பேர் ஆன்டகனிஸ்ட் பேர் இதுன்னு வச்சிருந்தாலும் உங்களுக்கு கடைசியில் படத்தோட அவுட்புட் இருக்குல்ல, மக்கள் மத்தியில் ரீச் ஆகுது பார்த்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி தான் அந்த கேரக்டர் நிற்கிறதும் நிற்காம இருக்கிறதும். இந்த படத்துல தனுஷ் அவர்கள் கேரக்டர் நேம் தேவா தான். ஆனால் இந்த கேரக்டர் நேம் உங்களுக்கு நிற்காது சில வருஷங்கள் கடந்தாலே. படம் மனசுல தான் கேரக்டர் நேம் பெருசாக நிற்கிறதுக்கு என்ன சொல்லணும் புரியும் நம்புறேன். இந்த கூலி படத்தில் ரஜினி சாரோட கேரக்டர் நேமும் தேவா தான். அதை ஆல்ரெடி ரிவீல் பண்ணிட்டாங்க. சமீப காலமாக தனுஷ்.